கட்டுமானம், கட்டடக்கலை, உள்கட்டமைப்பு நிர்வாகத் துறைகளை மேம்படுத்தும் நோக்கில் புதிய பணிக்குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது என தேசிய வளர்ச்சி அமைச்சர் டெஸ்மண்ட் லீ தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரர்களையும் மலேசியர்களையும் குறிவைத்து செயல்பட்ட மோசடி அழைப்பு நிலைய கும்பலை மலேசிய காவல்துறை முறியடித்துள்ளது. இது தொடர்பாக 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிங்கப்பூரில் பணியாற்றிய 44 வயது இந்திய பணிப்பெண் வேலை அனுமதி அட்டையில் குறிப்பிடப்பட்டிருந்த முதலாளியின் வீட்டில் தங்காமல் விதிமீறியதால் அவர் சிங்கப்பூரில் வேலை செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. 40 ஆண்டுகளாக இந்தியாவுடன் அரச தந்திர உறவை பாராட்டி வரும் புரூனைக்கு சென்ற இந்திய பிரதமர் மோடி அங்கு அந்நாட்டின் சுல்தானை சந்தித்த அனுபவத்தை சமூக ஊடகம் வழியாக பகிர்ந்துள்ளார். எதிர்க்கட்சி கூட்டணியான பெரிகாத்தான் நேஷனல் வசம் உள்ள மலேசியாவின் 4 மாநிலங்கள் அவற்றின் பொருளியலை மேம்படுத்த ஒன்றிணைந்துள்ளன. அவற்றுக்கு ஆலோசகராக முன்னாள் மலேசிய பிரதமர் டாக்டர் மகாதிர் முகமது செயல்படுகிறார்.